முடிச்சு விட்டாங்க போங்க மக்களை, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, நான் சொன்னது நடந்துச்சா? நான் தான் சொன்னேன்ல, பிக் பாஸ் சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் இந்த டாஸ்க்கை முடிக்கும் போது கண்டிப்பா அந்த டாஸ்கோட எண்டில் ஒரு வெடிகுண்டு வைப்பாரு. வேணா வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஒரு சம்பவம் இருக்கும். ஒன்னு விஜே பார்வதிக்கு பெனிஃபிட் இருக்கும், இல்லாட்டினா விஜே பார்வதி உட்கார்ந்து கதறுவாங்கன்னு சொன்னேன். இப்ப வீட்டுக்குள்ள கதறிட்டு இருந்தாங்க. நம்ம நினைச்சோம் இந்த டாஸ்க் முடியும் போது கண்டிப்பா பிக் பாஸ் வந்து வின் பண்ற டீமுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாரு, யாராவது ஒருத்தருக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாரு. அப்ப கண்டிப்பா சில பல பஞ்சாயத்து வரும், அக்கா வந்து எப்படியா பேசி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்போ பிக் பாஸ் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுக்காம வின் பண்ண அணில இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி அடுத்த வார கேப்டன்சி போட்டிக்கு எடுத்துக்கிட்டாப்ல. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, வின் பண்ணது தர்பிஸோட அணி தான், ஓகேவா? அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவங்க கிட்ட தான் ரெண்டு டைமண்ட் இருக்கு, நமக்கு தெரிஞ்ச விஷயம். பட் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸோ என்னதோ ஒண்ணு. அதுல அக்கா வந்து இப்ப கடைசி ஒரு கூட்டம் வச்சிருக்காங்களா, மொத்தமே ஆறு பேர் தான் அந்த ராஜாங்கத்துல இருக்காங்க, மத்த மூணு பேர் அந்த டீமுக்கு போயிட்டாங்க. பட் கடைசியில நாமினேஷன் ஃப்ரீ பாஸோ ஏதோ ஒன்று வரும்போது அந்த மூணு பேர் கண்டிப்பா உள்ள வருவாங்க, உள்ள வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ள நடந்துட்டு அக்காவை ஒரு செகண்ட் கதற விட்டுட்டாங்க. அது வேற லெவல்ல இருந்துச்சு. கடைசியில இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே சேர்ந்து நல்லா விளையாண்டதுன்னு யாரை செலக்ட் பண்ணிருக்காங்க தெரியுமா? சுபிக்ஷாவை செலக்ட் பண்ணிருக்காங்க ப்ரோ. விஜே பார்க்கும் கொடுக்க கூடாது, எஃப்ஜேக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியில சுபிக்ஷாவை கொண்டு செலக்ட் பண்ணிருக்காங்க. ஐயோ என்னத்த சொல்லுன்னு தெரியல. இதுல ஒரு சில பேர் உள்ள பேசின விஷயங்கள் எனக்கு சம சிரிப்பா இருந்து என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம இந்த இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஓகேவா? அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி எப்பவும் போல அக்கா வந்து அவங்களுக்கு அவங்களே ஒரு மாதிரி பெருமை பீத்திப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கான ஆட்டத்தை கணிச்ச மாதிரி ஒரு சீன் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த வகையில நம்ம தண்ணி படத்துல இருந்து சாண்ட்ராவை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. சாண்ட்ராவோட ஆட்டத்தை நான் நேத்தே கண்டுபிடிச்சிட்டேன், அவன் நேத்தே என்கிட்ட ஒரு விஷயம் எல்லாம் பண்ணா, நான் அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன், அதனால தான் இன்னைக்கு அந்த ஆட்டத்தை திருப்பி விட்டேன், எப்படி நான் வேற லெவல் பண்ணிட்டேனா மாஸ் பண்ணிட்டேனான்னு சொல்லிட்டு அக்கா வந்து என்னத்தையும் உட்காந்து உளறிட்டு இருந்தாங்க, ஓகேவா? அதை சாண்ட்ரா கேட்டுட்டு மெதுவா பக்கத்துல வந்துட்டு என்ன சொன்ன சொல்லு, என்ன சொன்ன, நான் நான் நேத்து ஆட்டம் ஆடினேன், நான் என்ன ஆட்டம் ஆடினேன், தேவையில்லாம பேசுற வச்சுக்கோ சரியா, என்ன என்ன ஆட்டம் ஆடினேன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு அட்டி அடிச்சாங்க பாருங்க. விஜய பார்வதிக்கு வயிறு கலக்கிட்டு நேரா போய் சேர்ல போய் ஒரு உட்கார் உட்காந்துட்டு சத்தமே இல்லை அக்கா கிட்ட இருந்து. அக்கா ஒரு செகண்ட் கதி கலங்கி போய் கப கப கபன்னு ஒரு ஆட்டம் கொடுத்துச்சு பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல தான் அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை ஒரு பத்து பேருக்கோ ஒரு பதினோரு பேருக்கோ சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே முடிஞ்ச அந்த ஹைப்பே தட்டி விட்டுருங்க. எல்லாமே ஃப்ரீ நண்பர்களே, இதுக்கெல்லாம் காசு கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே ஃப்ரீ தான், பார்த்து பண்ணி விட்டுருங்க. சரி ஓகே, இப்போ இந்த டாஸ்க் ஆக்சுவலா வீட்டுக்குள்ள முடிஞ்சிட்டு ஓகேவா? இந்த ராஜாங்கம் டாஸ்க் முடிச்சிட்டாங்க. இந்த ராஜாங்கம் டாஸ்கோட கடைசி டாஸ்க்கை வீட்டுக்குள்ள இப்பதான் வச்சாங்க, இந்த கட் எடுக்கிற டாஸ்க்னு. அந்த கட் எடுக்கிற டாஸ்க்கு போல இவங்கள சாணி உருட்ட விட்டுருங்களா, அதையாச்சும் சத்தம் போடாம உருட்டி இருப்பானோ நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன டாஸ்க்கை கொடுத்தாலும் கத்திரடா காண போறோம், சொல்ல முடியாது. சாணி உரு உருட்டுற டாஸ்க் கொடுத்தா கூட இது சாணி மாதிரி தெரியல, இது ஏதோ கழுத சிட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லி சண்டை போட்டாலும் போடுவாங்க. அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் தான் பண்றாங்க. எல்லா விஷயத்திலுமே அவன் பைத்தியக்காரத்தனம் தான் பண்றாங்க. அந்த வகையில அந்த டாஸ்க் ஒரு வழியா முடிச்சிட்டானோ, எப்படி அந்த ராஜாங்கம் டாஸ்கோட கடைசி டாஸ்க் ஒரு வழியா முடிச்சிட்டானோ. அந்த டாஸ்க்ல நம்மளோட அவர் பேர் என்ன, கானா அவர்களோட ராஜாங்கம் ஜெயிச்சிச்சு, ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கான ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு, அதை நான் கடைசியில சொல்றேன். அப்ப இந்த டாஸ்க்கை முடிச்சாச்சு. பிக் பாஸ் கடைசியில சொல்லிட்டாரு, மூணு ரவுண்ட் வச்சிருக்கோம் அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல, மூணு ரவுண்ட்ஸ்ல ரெண்டு ரவுண்ட்ஸ் வந்து நம்ம தர்பீஸ் அணி தான் வின் பண்ணிருக்காங்க. அதனால இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல தர்பீஸ் அணி வெற்றி பெற்றதா அறிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாம வெற்றி பெற்ற தர்பூசணி ராஜாங்கத்துல இருந்து யாரையா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அடுத்த வாரம் கேப்டன்சி போட்டிக்கு டைரக்டா அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம அக்கா வேக வேகமா இருந்த ஆறு பேரை மட்டும் வேகமா கூட்டினாங்க. ஏன்னா அக்கா இதுக்கு தான் பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. ஒன்னு நாமினேஷன் ஃபீ பாஸோ இல்லைன்னா கேப்டன்சிக்கான அந்த இது கிடைக்கும், அதுல நம்ம உள்ள வச்சிருக்க அந்த ஆறு பேரை வச்சு கண்டிப்பா அதை வாங்கிறோம்னு சொல்லி அக்கா பிளான் போட்டு தான் அந்த நாட்டுக்கு போன மூணு பேரை தண்ணி தெளிச்சு விட்டாங்க. யாரு? எஃப்ஜே, அரோரா, சாண்ட்ரா. இந்த மூணு பேர் இந்த நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, இதுக்கப்புறம் இந்த நாடு கிடையாது, இதுக்கப்புறம் அவங்க அந்த நாடு தான் சொல்லிட்டு அக்கா வந்து தண்ணி தெளிச்சு விட்டாங்க. பட் நான் முன்னாடியே சொன்னேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் ரொம்ப கண்டிப்பா அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில ஃபர்ஸ்ட் அக்கா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்குள்ள இருந்த ஆறு பேரை வச்சு மட்டுமே பிரிக்க ட்ரை பண்றாங்க. யாரெல்லாம்னா நம்ம திவாகர், வியானா, பாரு, கனி, சபரி, Subiksha, இந்த ஆறு பேரை மட்டுமே வச்சு அந்த கேப்டன்சி யார் கொடுக்கலாம், கேப்டன்சி போட்டியில யார் கலந்துக்கிட்டா கரெக்டா இருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல அக்கா தான் எப்பவும் போல பேசிட்டு இருக்காங்க. அக்கா வந்து நான் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன், போன வாரம் அடிப்பட்டேன், மிஸ் பண்ணிட்டேன், அண்ட் இந்த வாரம் அந்த அடிப்பட்ட கண்ணோட அவ்வளோ கேம் ஆடி இருக்கேன், அவ்வளோ அவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கேன், எனக்கு அவ்வளோ பெயின் இருக்கு, அதனால கண்டிப்பா எனக்கு அந்த கேப்டன்சி வேணும், நான் அடுத்த வாரம் கண்டிப்பா டஃப் கொடுப்பேன், ப்ளீஸ் எனக்கு நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அக்கா பேசிட்டு இருக்காங்க. பேசும்போதே ஒவ்வொருத்தரா கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வியானா டக்குன்னு எடுத்தடுப்புல சொம்ப தூக்கி கொண்டு நம்ம சுபிக்ஷாட கொடுத்தாச்சு. ஏன்னா Subiksha வியானா ரெண்டும் வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒரே சொம்பு தான், ஓகேவா? ஒரே சொம்பு தான், ஒரே குட்டையில ஒரு மட்டை தான், அதனால பிரிச்சு பார்க்க முடியாது. அந்த வகையில வியானா உடனே சுபிக்ஷாக்கு ஓட்டு போட்டாங்க. அப்போ சுபிக்ஷாக்கு ஒரு ஓட்டுகள் வந்துட்டு அங்கேயே நம்ம அக்காவுக்கு லைட்டா பயம் வந்துட்டு, ஆஹா பெரும் போலடான்னு சொல்லிட்டு அக்கா பயத்திலே அது இதுன்னு உளர ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, எனக்கு வேணும், புரிஞ்சுக்கோங்க, நான் ஆடணும்னு நினைக்கிறேன், நான் கண்டிப்பா நல்லபடியா பண்ணுவேன், இந்த வாரம் சூப்பரா பண்ணியிருக்கேன், பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அக்கா பயத்துல பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போதே ஆப்போசிட்ல இருந்து அந்த மூணு பேரும் பிளான் போட ஆரம்பிச்சாங்க. யாரு? நம்ம எஃப்ஜே, அரோரா, சாண்ட்ரா. அவங்க மூணு பேரும் அங்க இருந்து பிக் பாஸ் தானே நமக்கு இந்த ரோல் கொடுத்தாரு, இவங்க ஒன்றும் நமக்கு ரோல் கொடுக்கலையே, பிக் பாஸ் கொடுத்த ரோல்ல நம்ம ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கோம், அப்ப நம்ம என்ன வேணா பண்ணலாமே, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நான் இந்த நாட்டுக்கு வந்தேன், இப்போ அந்த நாட்டுக்கு போறேன், நான் அந்த நாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராங்க போயாச்சு. போயிட்டு ஆ ரைட் ரைட் நவுல் நவுல், நாங்களும் இந்த ஆட்டத்துக்கு வரோம்ப்பா, நாங்களும் இதுல இருக்கோம்னு சொல்லிட்டு உள்ள போனோடனே அக்காவும் தண்ணி பழமும் ஒரே கதறல். எப்படி அக்காவும் தண்ணி பழமும் ஒரே கதறல் கடந்து ரெண்டும் வரக்கூடாது வரக்கூடாது, நீங்க ஆட்டை விட்டே போயிட்டீங்க, உங்களுக்குலாம் இங்க இடம் கிடையாது, உங்களோட இட பத்திரத்தெல்லாம் நாங்க எரிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதெல்லாமோ பேசி பாக்குறாங்க. ஆனா இங்க சாண்ட்ராவும் எஃப்ஜியும் சிம்பிளா அதை சொல்ல நீங்க யாரு, நாங்க வருவோம், ஏன்னா இது எங்களுக்கு பிக் பாஸ் கொடுத்த ஒரு ரோல், ஓகேவா, உங்க வேலையை நீங்க பாருங்க, கேப்டன்சி டாஸ்க்கை நாங்க பிரிக்கிறதுக்கு வந்திருக்கோம், யாருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்லி பாருங்க, சும்மா என்னத்தையா பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜியை வச்சு செய்யறான், எஃப்ஜியை செதுக்கிட்டான். அக்கா ஒரே கதறல் தான். இதுல சிம்பிளா ஒண்ணு கேட்டாங்க, தண்ணி பழம் ரொம்ப கத்திட்டு இருந்தார், ஓகேவா? அப்ப தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல எஃப்ஜியும் சாண்ட்ரா ஒரே ஒரு கொஸ்டின் தான் வச்சாங்க. அப்ப நாங்க அந்த நாட்டுக்கு போனதுக்கே இங்க வரக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அப்ப நீ எதுக்கே நேற்று சட்டை கட்டெல்லாம் கலத்தி போட்டு போன, நீ இந்த டாஸ்க்கே வரல எல்லாத்தையும் கலத்திட்டு போயிட்ட, அப்ப எதுக்கு இங்க வந்து நிக்க, வெளியே போ அப்படின்னு. ஒண்ணு தண்ணி பழம் அப்பெல்லாம் இல்ல, நான் வந்து டாஸ்க் விட்டு போனாலும் திருப்பி இந்த நாட்டுக்கு தானே வந்தேன், வேற நாட்டுக்கா போனேன், அதனால நான் இருக்கத்தான் செய்வேன்னு சொல்லிட்டு தண்ணி பழம் கதறாரு. ஆனா இவங்க ஒரே அடிதான். இது பிக் பாஸ் கொடுத்த ரோல், தேவையில்லாம கத்திட்டு இருக்காங்க சரியா? யார் யாருக்கு எப்படி விளையாடுன்னு எங்களுக்கு தெரியும். உங்களோட லாட்டை நீங்க விளாண்டுருக்கீங்க, எங்களோட லாட்டை நாங்கள் விளாண்டுருக்கோம், அமைதியாக இது பிரிங்க அப்படின்னு உடனே அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு அது அக்காவுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அக்கா பிளான் பண்ணி அப்படி அப்படியே அப்படியே ஒல்ட்டி ஒல்ட்டி எப்படியா வாங்கிடலாம் ட்ரை பண்றாங்க. எப்பவும் போல திருப்பி அக்கா கை தூக்கிட்டு எனக்கு அந்த கேப்டன்சி வேணும், தயவுசெய்து கொடுங்க, நான் நல்லபடியா பண்ணுவேன், இந்த வாரம் அவ்வளோ அடி வாங்கியிருக்கேன், ப்ளீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி அக்கா கெஞ்சுறாங்க. இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஓட்டுகள் போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பொறுத்தவரைக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணா அது எஃப்ஜேக்கு தான் கொடுக்கணும் ஓகேவா? எஃப்ஜே கொடுக்கலாம், கனியவர்கள் கொடுக்கலாம், சாண்ட்ரா கொடுக்கலாம், சபரிக்கு கூட கொடுக்கலாம்னு தோணுது. பட் சபரிக்கு தெரியல ஓகேவா? பட் என்ன பொறுத்தவரைக்கும் மூணு பேர் கொடுக்கலாம் ப்ரோ, எஃப்ஜே, சாண்ட்ரா அண்ட் நம்ம கனியவர்கள். இந்த மூணு பேருமே எனக்கு தெரிஞ்ச அந்த கேரக்டர்லேயே இருந்தாங்க, ஓரளவு நல்லா பண்ணாங்க. எஃப்ஜே மட்டும் கொஞ்சம் அங்கேயும் இது பண்ணா. பட் ஏன் நான் எஃப்ஜே சேர்க்கிறேன்னா, எஃப்ஜே நேற்று டாஸ்க் விளையாடினா ப்ரோ, அவன் இல்லைன்னா அந்த டாஸ்க்கை ஜெயிச்சிருக்க முடியாது. அந்த ஒரு கொடியை ஒளிச்சு வச்சு திருப்பி கண்டுபிடிச்சாங்களா அந்த டாஸ்க்ல கொடியை கண்டுபிடிச்சது எல்லாமே எஃப்ஜே ஓகேவா? கடைசி ரெண்டு கொடியை கண்டுபிடிச்சது எஃப்ஜே. மற்றபடி ஃபர்ஸ்ட் வியானா அவர்கள் அவங்க கொடியை அவங்களே கையெடுத்துட்டு ஆன்னு ஆட்டிட்டு இருந்திருப்பாங்க. வியானா இருக்கிறதுல மிகப்பெரிய டம்மி ப்ரோ, அது வேஸ்ட், அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது இருக்கிறதுல மிகப்பெரிய டம்மி பீஸ், ஒரு டாஸ்க்லையும் இறங்காது, ஒன்றுத்துக்கும் ஆகாது, ஒரு மண்ணுக்கும் ஆகாது. ஸோ அந்த வகையில எஃப்ஜேக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்கலாம், பெஸ்ட் பர்ஃபார்ம் அதிகமாக கொடுக்கலாம் நான் யோசிச்சேன். பட் வீட்டுக்குள்ள எப்படி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா எஃப்ஜேக்கும் போகக்கூடாது, பாருக்கும் போகக்கூடாது, அதனால தசை தசையை திருப்போன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஓட்டுகளை மாத்தி மாத்தி போடுறாங்க. இதுல அரோரா வந்து எஃப்ஜேக்கு ஓட்டு போடுறாப்ல, சாண்ட்ரா வந்து எஃப்ஜேக்கு ஓட்டு போடுறாங்க, கனி வந்து சுபிக்ஷாக்கு ஓட்டு போட்டாங்க. உடனே திவாகர் வந்து நான் கடைசியில சொல்றேன் கடைசியில சொல்றேன் ஒரு உருட்டை போட்டுட்டு கடைசியில சுபிக்ஷான்னு சொல்லிட்டாரு. வியானா Subiksha, இந்த பக்கம் பார்த்தா சபரியும் Subiksha, முடிஞ்சு போச்சு. Subiksha வின் பண்ணிட்டாங்க. அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட் நம்மளை முடிச்சு விட்டான போங்கன்னு சொல்லிட்டு அக்கா மூஞ்ச ஒரு மாதிரி தொங்க விட்டாங்க. தொங்க விட்டு அந்த விஷயத்தை சமாளிக்கிறதுக்கு அப்படியே சிரிச்ச மணிக்கு நிறைய விஷயங்களை போட்டு கத்திட்டு இருந்தாங்க. இருந்தாலும் Subiksha இப்போ அடுத்த வார கேப்டன்சி போட்டிக்கு போட்டியிட போறாங்க. பட் எனக்கு என்னன்னா அடுத்த வார கேப்டன்சிக்கு தான் போட்டி போட போறீங்க, அதுக்கு அடுத்த வாரம் நீங்க இருக்கணும். அது ஒரு பெரிய மேட்டர் இருக்குது சரியா? அடுத்த வாரம் நீங்க இருக்கணும், இருப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு தூக்கிடுவாங்க, வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஸோ தூக்கிட்டாங்கன்னா அந்த பதவி வேஸ்டா போயிடும். எப்படி இந்த நாமினேஷன் பிபாச கையில வச்சுக்கிட்டே கலையரசன் இந்த வீட்டோட வீட்டை வெளியே போனாரோ அதே மாதிரி நம்ம சுபிக்ஷாவும் அடுத்த வாரம் கேப்டன்சி போட்டியை கையில வச்சுக்கிட்டே இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க அப்படிங்கறத உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் Subiksha டிசர்வே கிடையாது ப்ரோ ஓகேவா? ஸோ கடைசியில் சாண்ட்ராக்கு நான் அந்த சண்டையை சொல்றேன். அந்த டாஸ்க் எல்லாம் முடிச்சுட்டு உள்ள வந்தாங்க சரி. அந்த கட் எடுக்கிற டாஸ்க், அந்த கட் எடுக்கிற டாஸ்க் எல்லாம் முடிச்சுட்டு உள்ள வந்த அப்புறம் எல்லாருக்குமே அடிபட்டுருச்சு. எல்லாருக்குமே அடி, கனி அவர்களுக்கு அடி, சபரிக்கு அடி, அந்த பக்கம் திவ்யாக்கு அடி, மாமா கா நம்ம காமு மாமாக்கு அடி, எல்லாருக்குமே அடி தான். அந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் அப்படி தான் போச்சு ஓகேவா? அப்போ அந்த டாஸ்க் முடிச்சுட்டு வந்தப்பறம் அக்கா வந்து எப்பவும் போல எப்போ எப்பவுமே ஒரு மாதிரி தற்பெருமையை பீத்திப்பாங்கல்ல, அந்த மாதிரி உட்காந்து தற்பெருமையை பீத்திட்டு இருக்காங்க. அப்படி நம்ம திவாகர்ட்ட ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா பத்தி சொல்றாங்க. சாண்ட்ரா வந்து நேத்தே ஒரு ஆட்டத்தை போட்டாங்க, அது எனக்கு நேத்தே தெரியும், நான் நேத்தே கண்டுபிடிச்சிட்டேன், இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு நேத்தே தெரியும்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பத்தி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா நேத்து இவங்களுக்கு ஆப்போசிட்ல கேமே போடல. இவங்களுக்கு ஆப்போசிட்ல கேமை போட்டது கனியும் அரோரா மட்டும்தான் ஓகேவா? கனி, அரோரா, வியானா இவங்கெல்லாம் சேர்ந்தா வெளியே உட்காந்து ராணுவ படை அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. அதுல சாண்ட்ரா கிடையவே கிடையாது. பட் இன்னைக்கு சாண்ட்ராவை சேர்த்து வச்சுட்டு சாண்ட்ரா சாண்ட்ரான்னு அக்கா கதையிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்துட்டு என்ன நீ பார்த்த, ஆனா என்ன பண்ண சொல்லு, நான் நேத்து வரத்துக்கு இந்த நாட்டுக்கு நேர்மையா இருந்திருக்கேன், காலைல வரத்துக்கு நேர்மையா தான் இருந்தேன், பட் நான் சொல்ற விஷயத்தை நீ கேட்க மாட்டேங்க. ஒரு தளபதியா அந்த தண்ணி பழத்துக்கு இப்ப பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்றேன், நீ கொடுக்க கூடாதுன்னு முட்டு கொடுக்குற, அப்ப என்ன எளவுக்கு இந்த நாட்டுல இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த நாட்டுக்கு போனேன். நீ எதுக்கு என்னை பத்தி தேவையில்லாம பேசிட்டு இருக்க, என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும், நான் என்ன பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா ஏற ஆரம்பிச்சோன்னே அக்கா buck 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 பக்னு, அதை பெட்ரோல் இல்லாத வண்டி ஸ்டார்ட் ஆனா எப்படி ஸ்டார்ட் ஆகும், பக் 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 buck buck, அதே மாதிரிலாம் அக்கா முக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. அக்காவுக்கு பயம் வந்துட்டு ஒரு செகண்ட் ஒரு மாதிரி கை கால்லாம் ஆட ஆரம்பிச்சு சாண்ட்ரா வெளுத்துட்டாங்க. தேவையில்லாம பேச வச்சுக்காத, நான் நேர்மையா இருந்திருக்கேன் சரியா, நீ தான் எங்களை விளையாட விடல, நீ தான் ஒரு இஷ்டத்துக்கு ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருந்த, தேவையில்லாம என்ன பேசாதுன்னு சொல்லிட்டு அக்கா வெளுத்துட்டாங்க வச்சு. வெளுத்தோடனே நம்ம அக்காவுக்கு பயம் கொடுத்து நேரா போய் சேர்ல போய் உட்காந்து, அண்ணா எங்க பாருங்க அண்ணா, அண்ணா எப்படித்தான் நான் அண்ணா நமக்கு தெரியணும்னா அண்ணா பாசத்தை கிளப்பியாச்சு. இந்த நொண்ணனுக்கு காலைல இப்ப Vj Parvathy தப்பா பேசிட்டு இருக்காரு, அதே நொண்ணை இப்ப Vj Parvathy காலை பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு மானங்கட்டதா இருக்கு ப்ரோ. இந்த ரெண்டு மாத்தி மாத்தி தப்பு தப்பா பேசிட்டு அப்புறம் மாத்தி மாத்தி ரெண்டு காலை பிடிச்சிக்குது. இந்த ரெண்டும் என்ன சொல்ல எனக்கு தெரியல. காலைல வரத்துக்கு நம்ம தண்ணி போலாம் பார்வ அக்கா பத்தி அந்த கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாரு. இப்போ பார்த்தா பரு பரு நமக்கு தெரியும் பரு பரு அப்படின்னு இருக்காரு. ஐயோ ஐயோ, மொத்தத்துல ஒரு வழியா இந்த டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க ப்ரோ. இனிதே நிறைவேறியது இந்த டாஸ்க். ஓகே, இந்த டாஸ்க்கை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் பெஸ்ட் பர்ஃபார்மர் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி Subiksha செலக்ட் பண்ணிருக்காங்களே, இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.